வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். தலைப்புச் செய்திகள். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசாவை குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும். மத்திய அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதம். மகாபாரதத்தை கொச்சைப்படுத்தும் விதத்தில் பேசிய கமல் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார். அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது பிரதமர் மோடியின் கையில் இருக்கிறது. தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர் கருத்து. விரிவான செய்திகள். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசாவை குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என மத்திய அரசு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வாதிட்டார். நாட்டையே உலுக்கிய ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடு வழக்கு டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. சிபிஐ நீதிமன்ற நீதிபதி ஓ பி சைனி தலைமையில் நடைபெறும் இந்த வழக்கில் திமுகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, திமுக மாநிலங்களவை உறுப்பினர் கனிமொழி ஆகியோர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசின் சார்பில் வாதிட்ட வழக்கறிஞர் Anand Grover two G spectrum வழக்கில் ஆதாரங்களின் அடிப்படையில் ஆ ராசாவை குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என வாதிட்டார். இதையடுத்து வழக்கின் விசாரணையை நீதிபதி ஓ பி சைனி நாளை ஒத்திவைத்தார். மகாபாரதத்தை கொச்சைப்படுத்தும் விதத்தில் கமல் பேசியதாக குற்றச்சாட்டு. மகாபாரதத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியதாக கூறி நடிகர் கமலஹாசன் மீது இந்து மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அண்மையில் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளித்த கமல், பெண்ணை வைத்து சூதாடுவது உள்பட எந்த தவறு செய்தாலும் அதனால் ஏற்படும் விளைவுகளை மகாபாரதம் உணர்த்துவதாக கூறியிருந்தார். இப்படி பேட்டி அளித்ததன் மூலம் மகாபாரதத்தை நடிகர் கமல் கொச்சைப்படுத்தி விட்டதாக கூறி இந்து மக்கள் கட்சியினர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். கமல் பேசியது இந்துக்களின் மனதை புண்படுத்தும் விதமாக இருப்பதாகவும் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது பிரதமர் மோடியின் கையில் இருப்பதாக தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர் கருத்து தெரிவித்துள்ளார். சென்னை சத்தியமூர்த்தி பவனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜே என் யு முத்துகிருஷ்ணன் தற்கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அவரது குடும்பத்திற்கு தமிழக அரசு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஆர் கே நகர் தொகுதியில் திமுக வெற்றி பெற பாடுபடுவோம் என்று கூறிய திருநாவுக்கரசர், அதிமுக பாஜகவை தவிர மற்ற கட்சிகள் திமுகவிற்கு ஆதரவு தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டத்தில் நிபந்தனை ஜாமீனில் வெளிவருபவர்கள் நூறு சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என நீதிபதி ரகுமான் உத்தரவிட்டுள்ளார். தமிழகம் முழுவதும் சீமை கருவேல மரங்களை அகற்ற வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அரியலூர் மாவட்டத்தில் பட்டா மற்றும் அரசு நிலங்களில் உள்ள சீமை கருவேல மரங்களை அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு குற்ற வழக்குகளில் ஜாமீன் கோருவோர் அனைவருக்கும் நூறு சீமை கருவேல மரங்களை இருபது நாட்களுக்குள் வெட்ட வேண்டும் என கூடுதலாக நிபந்தனை விதிக்க வேண்டும் என மாவட்ட தலைமை நீதிபதி ரகுமான் இன்று உத்தரவிட்டுள்ளார். அவ்வாறு சீமை கருவேல மரங்களை அகற்றி அப்பகுதி கிராம நிர்வாக அலுவலரிடம் சான்றிதழ் பெற்று அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும், அவ்வாறு சமர்ப்பிக்காவிட்டால் ஜாமீன் ரத்து செய்யப்படும் எனவும் நீதிபதி கூறியுள்ளார். இந்த உத்தரவு சீமை கருவேல மரங்களை விரைந்து அகற்ற ஒரு முன்னுதாரண முயற்சியாக பார்க்கப்படுகிறது. தொடர் மழையால் கும்பக்கரை அருவிக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்க வனத்துறை தடை அறிவித்துள்ளது. கும்பக்கரை அருவியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நீர்வரத்து இல்லாததால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தேனி மாவட்டம் முழுவதும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையாலும் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து அதிகரிக்க துவங்கியது. இதனால் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்காக அதிகளவில் வர துவங்கினர். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர் கனமழையால் கும்பக்கரை அருவிக்கு மேலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தமிழக மீனவர் பிரிட்ஜோ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புரட்சி பாரதம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை ஆட்சியர் அலுவலகம் அருகில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பிரிட்ஜோ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பதாகைகள் ஏந்தியும் கோஷம் போட்டும் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மீனவர் பிரிட்ஜோ குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், பறிமுதல் செய்யப்பட்ட நூத்தி நாற்பது விசைப்படகுகள் திருப்பித் தர வேண்டும் உட்பட பல கோரிக்கைகளை அரசிற்கு முன்வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள HEADLINES TV யை சப்ஸ்கிரைப் செய்வோம். நன்றி, வணக்கம்.